Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு யூனிக்கான recipe யில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிற recipe ன்னு சொன்னால் பீஃப் போன் வச்சு எப்படி soup செய்கிறன்றது தான். இது வந்து நான் வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேனோ அந்த மெத்தட் தான் உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதே மாதிரி மெத்தடில் வந்து உங்களுக்கு மட்டன் போன்ஸ், சிக்கன் போன்ஸ் கூட வச்சு செஞ்சு எடுக்க இயலும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் நான் இன்றைக்கி செய்ய போகிற பீஃப் போன்ஸ் வந்து இதில் பாருங்கள், ஒரு சில போனில் வந்து நல்ல மெரபோன் இருக்குது. மெரபோன் வந்து எப்படியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கேட்டு நான் கடையில் வாங்கிக்கிறேன். இந்த போன்ஸ் எல்லாம் நான் ஒரு 3-4 தடவை டர்மரிக் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் turmeric powder, salt and pepper powder இது மூணையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இது நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் வேக வச்சு எடுத்துடுவோம். இது வெந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வந்து soup வந்து சரியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ இந்த பீஃப் போன்ஸ் வந்து நல்லா வேகணும். அதுக்காக நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணிக்கொள்கிறோம். அதில் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட நல்லா வேக வச்சு எடுத்துடுவோம். சரியாக எனக்கு வந்து 2 ஹவர்ஸ் கிட்ட போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதை நல்லா வேக வச்சுட்டு நாங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமென்றதை பார்த்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இன்றைக்கி வந்து பீன்ஸ், கேரட், லீக்ஸ், கோவா இது நாலும் தான் எடுத்துக்கிறேன். அண்ட் இந்த 4 வெஜிடபிள்ஸோடு சேர்த்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்க இயலும். நோக்கோல், ராபு அண்ட் பொட்டேட்டோ இது மாதிரி உங்களுக்கு ஆட் பண்ணிக்க இயலும். எனக்கு இந்த 4 வெஜிடபிள்ஸும் போதுமானதாக இருந்தது soup செய்கிறதுக்கு இன்னைக்கு. அதனால நான் இந்த அளவு வெஜிடபிள்ஸை வந்து நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி soup செய்கிறன்றை வந்து சிறியவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சின்னவங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பாக தான் இருக்கும். எதுக்குன்னு சொன்னா போன்ஸில் எவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது, அதே மாதிரி வெஜிடபிள்ஸில் எவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குதுன்னு சொல்லி இது கூடிய தேவையான சில தானியங்கள் வந்து நான் ஆட் பண்ணுவேன். அதில் வந்து எவ்வளோ புரதம் இருக்கிறன்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த soup வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், ரொம்ப பொறுமதியாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இது சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் குக்கரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 விசிலுக்கு மேலே பட்டிருக்கேன். நான் அதுக்கப்புறம் வந்து ஆன் பண்ணி பார்க்குறேன். அதில் தண்ணி நல்லாவே வத்திடுச்சு. ஸோ நான் அதுக்கு வந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணியை ஊற்றி மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் அப்படியே வச்சுக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சம்டைம் வந்து அது வந்து சரியாக க்ளோஸ் பண்ணி படலைன்னு சொன்னால் கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். soup கட் பண்ணுறதுனால எங்களுக்கு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுக்க தேவையில்லை, கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அப்போ தான் இது வந்து கரையாமல் அப்படியே சூப்பில் வந்து நாங்கள் குடிக்கும் போது எங்களுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் வந்து கடிப்படுற மாதிரி இருக்கும்.
உண்மையிலே சொல்கிறேன்னா நான் சின்ன வயசில் எங்களோட உம்மியாங்க soup செஞ்சு தரும்போது நான் நினச்சேன் அது பெரிய ப்ராசஸ்ன்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் நான் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அது ரொம்ப சிம்பிள், ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சுட்டேலும். அண்ட் அந்த ஸ்டார்ட்டில் வந்து அந்த போன்ஸ் மட்டும் வேகிறதுக்கு அதோட பாட்டில் அதை வச்சிட்டோம்னு சொன்னாக்கா உப்பு, பெப்பர் பவுடர், டர்மரிக் பவுடர் போட்டு அந்த பாட்டில் அதை வேக வச்சிட்டோம்னு சொன்னாக்கா எங்களுக்கு அடுத்தடுத்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேலும். அது பாட்டில் அது வெந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வெஜிடபிள்ஸை கட் பண்ணி அதில் ஆட் பண்ணுறது தான். இது வந்து ரொம்பவுமே சிம்பிளான ஒரு வேலை தான். நாங்கள் இந்த soup குடிக்கும் போது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை செய்கிறதும் இல்லை, எப்பயாச்சும் ஒரு தடவை தான் செய்வோம். ஏன்னு சொன்னால் இதுக்கு நிறைய வேலை, நிறைய கஷ்டப்பட வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வந்து உண்மையிலேயே கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறதை விட வுட் ஸ்டவ் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவுமே நல்லதாக இருக்கு. ஏன்னு சொன்னால் அதில் பாட்டில் விறக போட்டு நெருப்பை வச்சுட்டோம்னு சொன்னால் அதில் பாட்டில் வெந்துட்டு இருக்கும், ரொம்பவும் வெந்து வரும். அதுக்காகத்தான் நான் சொன்னேன், கேஸ் ஸ்டவ் ஈக்கிறவங்க இது மாதிரி ஒரு ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க சொன்னால் இஞ்சி, பூண்டு, சீரகம் அண்ட் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து கொள்வாங்க. இது எதுவுமே சேர்த்த தேவையில்லை. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் சேர்த்தினா போதும். இது வந்து எங்களோட அபு வந்து செய்கிற ஒரு மெத்தட் தான் நான் சொல்லிக்கிறேன். உண்மையிலே சதர்ன் ப்ரொவின்ஸில் வந்து சூப்புன்னு சொன்னால் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நிறைய ஹோட்டல்ஸ் வரல, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வரல, beef soup, mutton soup, chicken சூப்புன்னு சொல்லி வெரைட்டி இருக்கு. அந்த ஒரு மெத்தட் தான் நான் உங்களுக்காக இது சொல்லிக்கிறேன். இது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ரொம்பவும் சிம்பிளாக செஞ்சு முடிக்கிற ஒரு மெத்தட் தான். இப்போ இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்திக்கொள்ள போகிறேன். கருவேப்பிலை வந்து நான் கடையில் வாங்கிட்டு வர்றது முடிஞ்சிடுச்சு. ஸோ நான் வந்து மரத்தால் பிச்சு எடுக்க போகிறேன். அந்த மரம் எப்படின்னு சொல்லி, எப்படி வளர்த்தேன், அது எப்படி வளருதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். டிப் அண்ட் ட்ரிக்ஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு கருவேப்பிலை மரம் நாட்டணும்னு நாட்டுறவங்க, நம்ம ஐடியா ஆகிக்கிறவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தட் வந்து. ஸோ நான் ஆக்சுவலி உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை மரம் வந்து ஸ்லப்க்கு மேலே ஒரு வாசலில் தான் நாட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஏறுறது, தண்ணி ஊற்றுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அதனால் அந்த மரம் வந்து கொஞ்சமாக இதாகி வந்துச்சு. ஸோ நான் மறுபடியும் கலட்டிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நாட்டினேன். இதுதான் அந்த வீட்டுக்கு முன்னாடி நாட்டிக்கிற இந்த கருவேப்பிலை மரம். வீட்டுக்கு வந்து ஒரு சில பேர் சொன்னாங்க வீட்டுக்கு முன்னாடி கருவேப்பிலை மரம் நாட்டுறது ஆகாது, ஸோ நீங்கள் கழட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு பின்னாடி நாட்டுங்க அப்படின்னு சொல்லி. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க, ஏன் ஆகாதுன்னு சொல்லி ரீசன் கேட்டதுக்கு அவங்க சரியான ஒரு ரீசன் ஒன்று சொல்லலை. இருந்தாலும் பரவாயில்லன்னு அப்படியே நான் அந்த மரத்தை கலட்டலை, அதே இடத்துல அப்படியே வச்சுட்டேன். கொஞ்ச நாள் நான் பார்க்குறேன் கருவேப்பிலை மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் முதிர்ந்து வெறும் நெட்டி மட்டும் வந்துடுச்சு. நான் நினைக்கிறேன் அது வந்து சாகுறதுக்கு மாதிரி வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கவலையாக வந்துச்சு, என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் குக் பண்ணிட்டு வேஸ்டேஜ் ஆகிற அந்த பொருட்கள் எல்லாம் வந்து மரத்துக்கு வேரில் போடுறதுக்கு நான் ஆரம்பித்தேன், ஸ்டார்ட் பண்ணினேன்.
ஸோ நான் இது மாதிரி ட்ரை பண்ணி ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட ஆரம்பிச்சிட்டு அதில் இருந்து இந்த கருவேப்பிலை மரத்துக்கு நான் வளமையாக என்னெல்லாம் குக் பண்ணிட்டு வேஸ்ட் ஆகுற அந்த தோல், வெங்காயத்தோல், கிழங்கு தோல், இது மாதிரி பீன்ஸோட தோல் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போயிட்டு கருவேப்பிலை மரத்தில் வேரில் போட ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் அந்த கருவேப்பிலை மரம் வந்து நல்லா செழிப்பாக நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சு. சம்டைம் இது கிச்சனுக்கு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி நாட்ட சொல்கிற ரீசன் அதுவாக இருக்கலாம். வேஸ்ட் ஆகக்கூடிய பொருட்களை பின்னாடி வீசுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் என்ற ஒரு ரீசனால் சொல்லியிருக்க கூடும்னு நான் நினைக்கிறேன். Then okay, இப்போ நாங்கள் recipe க்குள்ளே போயிடுவோம். இப்போ நான் ப்ரெஷர் குக்கருக்கு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லாவே போன்ஸ் எல்லாம் வெந்து வந்துடுச்சு. ரொம்ப நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து கிரைன் ஐட்டம்ஸ் வந்து நான் சேர்த்திக்கொள்ள போகிறேன். டால் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்லி அண்ட் ஓட்ஸ் இது எல்லாம் சேர்த்தி கொண்டிருக்கிறேன். இது இருந்தால் மட்டும் சேர்த்துங்க, இல்லைன்னு சொன்னாக்கா ஓகே, ஆப்ஷனல் தான். சேர்த்தினா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் வேகிற அளவுக்கு நாங்கள் தண்ணியை சேர்த்திக்கொள்ளுவோம். நாங்கள் போன்ஸ் வந்து ஆல்ரெடி நல்லா வேக வச்சு எடுத்ததுனால போன்ஸ் வந்து வேக வேண்டிய அவசியம் இல்லை மறுபடியும். இப்போ வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்காக மட்டும் நாங்கள் தண்ணியை சேர்த்தி கொண்டா போதும். இந்த தண்ணியை சேர்த்தி விட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மறுபடியும் கொஞ்சம் சால்ட் செக் பண்ணி பார்த்துட்டு போதாட்டி மறுபடியும் நான் கொஞ்சமாக சால்ட் சேர்த்தி கொள்கிறேன். இது மாதிரி சால்ட்டை சேர்த்தி போட்டு இப்போ நாங்கள் இது வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்தி வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து நாங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மூடி ஒன்று எடுத்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ரொம்ப ஃபுல்லாக மூட தேவையில்ல. இது வந்து நான் நார்மலான ஒரு மூடி எடுத்து மூடி விட்டுட்டு அப்படியே ஸ்டவ்வில் ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நான் அப்படியே வைக்கிறேன். வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்காக மட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெஜிடபிள்ஸ் வெந்து நான் ஊற்றின தண்ணீரோட அளவும் குறைஞ்சி நல்லாவே வந்துடுச்சு. soup ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதில் எண்டில் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் வந்து சேர்த்திக்கொள்கிறேன். கொஞ்சம் பெப்பர் பவுடர் தூக்கலாக இருந்தால் ஸ்பைசி கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நான் மறுபடியும் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் எண்டில் சேர்த்தி கொண்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சால்ட் கணக்காக இருந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் வந்து பரிமாறுறதுக்கு ரெடி ஆகுறோம். இப்போ பாருங்கள், இது கலர்ஃபுல்லாக ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக எந்த ஒருத்தரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த soup ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நாங்கள் ஸ்டவ்ல இருந்து இறக்கி கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுவோம். ரொம்ப சூடாகவும் குடிக்க இயலாது, நல்லாவே ஆறினாலும் குடிக்க இயலாது. கணக்கான சூட்டில் வந்து இதை பரிமாற வேணும். ஸோ நான் இப்போ இதை வந்து சின்ன குட்டி பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என் ஹாபிக்கு கொடுத்து அவர்கிட்ட ஃபீட்பேக் என்னென்னு கேட்ட நேரம் அவர் சொன்னார், ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் ஒரு யூனிக்கான recipe யில் உங்களை சந்திக்கும் வரை until take care, bye bye.
ஆமா.